வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மகிழ்ச்சி. யாராவது இப்பதான் என்ற காணொலிக்கு வாரீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. அப்பதான் எனது காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். சரி, உங்களை அன்போடு எனது காணொலிக்கு வரவேற்றுக் கொள்கின்றேன். இப்பொழுது நான் வந்திருக்கின்ற செய்தி என்னவென்றால், கனடிய அரசாங்கம் இப்பொழுது கனடியர்களுக்கு ஒரு உற்சாகம் மிகுந்த ஒரு நல்ல ஒரு செய்தியை அறிவித்திருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் இறுதி பகுதியில், அதாவது அண்மித்து வருகின்ற பண்டிகை நாட்களில் எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் பதினான்காம் திகதி தொடக்கம் அடுத்து வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் திகதி வரைக்கும் அவர்கள் வரி சலுகைகளை மக்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஜிஎஸ்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த வரி சலுகை முற்றுமுழுதாக மக்களுக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது. இதன் மூலம் பல மக்கள் நன்மை அடைவார்கள் என்று இந்த அரசாங்கம் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறது. எந்தெந்த பொருட்களுக்கு அவர்கள் வரிச்சலுகைகள் அறிவித்திருக்கிறார்கள் எனில், தயாரிக்கப்பட்ட உணவு வகைகள், உணவகங்கள் தயாரிக்கின்ற உணவுகள், அதே வேளையில் நொறுக்கு தீனிகள், குழந்தைகள் அணிகின்ற டேப்பர்கள், குழந்தைகளது உடைகள், குழந்தைகளுக்கு பாவிக்கின்ற கார் சீட், இதை விட ஏழு வீதத்துக்கும் குறைவாக இருக்கின்ற மதுபானங்கள் போன்றவற்றுக்கு அவர்களால் விலைச்சலுகைகள், அதாவது இந்த வரி நீக்கம் இடம்பெற்று இருக்கிறது. அத்தோடு புத்தகங்கள், காகிதாதிகள், அச்சு வடிவில் வருகின்ற பத்திரிகைகள் மற்றும் கிறிஸ்மஸ் ட்ரீ, இப்படி இவற்றுக்கெல்லாம் அவர்கள் விலைச்சலுகைகளை குறைத்து இருக்கிறார்கள். எதிர்வருகின்ற பண்டிகை காலங்களை மக்கள் சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்ற அந்த நோக்கத்திலே தான் இவை இடம்பெற்றிருப்பதாக அரசாங்கம் இப்பொழுது அறிவித்திருக்கிறது. லிபரல் கட்சி, கன்சர்வேட்டிவ் கட்சி இரண்டுக்கும் இடையில் இடம்பெற்ற ஒரு கலந்துரையாடலின் முடிவாக இந்த இது இந்த திட்டம் அமுல்படுத்தப்பட்டிருப்பதாக அவர்களால் அறிவிக்க அறிவிக்கப்படுகிறது. canada வை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் வாங்குகின்ற எல்லா பொருட்களுக்குமே tax பே பண்ணித்தான் நாங்கள் அந்த பொருட்களை நாங்கள் வாங்குவோம். இப்படி யாராவது நீங்கள் இந்த பொருட்களை வாங்க போகிறீர்கள் என்றால் தயவு செய்து கொஞ்சம் காத்திருங்கள். டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு நீங்கள் எல்லா பொருட்களையும் வாங்கிக் கொள்ளலாம், tax ஃப்ரீயாக வாங்கிக் கொள்ளலாம். என்னென்ன பொருட்களுக்கு அவர்கள் குறைத்திருக்கிறார்கள் என்று இவர்கள் இப்பொழுது வெளியிட்ட பட்டியல் தான் இதாக இருக்கிறது. மேலும் இவர்கள் வெவ்வேறு பொருட்களுக்கான டேக்ஸை குறைப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்த்து இருக்கிறோம். அத்தோடு இன்னும் ஒரு விடயத்தையும் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நாட்டிலே மக்கள் மத்தியிலே ஒரு கஷ்ட நிலை காணப்படுகிறது என்பதை கருத்திலே கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அளவிலே வருமானம் பெற்ற மக்களுக்கு அவர்கள் ஒரு சிறு சலுகைகளை வழங்கியிருக்கிறார்கள். அதாவது நூற்றி ஐம்பது ஆயிரத்துக்கு குறைவான நூற்றி ஐம்பது ஆயிரத்துக்கும் அதற்கு குறைவாக வருமானத்தை ஈட்டியவர்களுக்கு அவர்கள் ஒரு சலுகை வழங்கியிருக்கிறார்கள். எப்படி என்று சொன்னால், எல்லோருக்குமே இருநூற்றி ஐம்பது டாலர் பெறுமதியான காசோலைகளை அவர்கள் அனுப்பி வைக்க இருக்கிறார்கள். அது அடுத்து வருகின்ற வசந்த காலத்திலே அது வழங்கப்படும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சமர் பகுதியிலே அது வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அதாவது நூற்றி ஐம்பது ஆயிரத்துக்கு குறைவான வருமானத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கு இது வழங்கப்பட இருக்கிறது. அந்த காசோலைகள் எதிர்வருகின்ற சமர் காலத்திலே உங்களுக்கு வழங்கப்பட இருப்பதாக கனடிய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. ஜஸ்டின் ட்ரூடோ நேற்றைய தினம் இதனை எல்லோருக்குமே அறிவித்து இருக்கிறார். வரி குறைப்பு ஒரு பக்கம் இருக்கிறது, அதே வேளையில் இந்த tax வரி குறைப்பு ஒரு பக்கம் இருக்கிறது, அதே வேளையில் இந்த இருநூற்றி ஐம்பது டாலர் காசோலைகளும் உங்களை வந்து சேர இருக்கிறது. எல்லோரும் கூறிக்கொண்டிருப்பது போல அரசாங்கம் இப்பொழுது எடுத்திருக்கின்ற ஒரு சில முடிவுகள் அரசாங்கத்தை படுகொலியில் தள்ளி இருக்கின்றது என்று சொல்ல வருகின்ற வேளையில் இது தங்களை உயர்த்துவதற்கான அரசாங்கம் மேற்கொள்கின்ற ஒரு நடவடிக்கையாக இருக்கலாம் என்றும் ஒரு சிலர் குறிப்பிடுகிறார்கள். எது எப்படியோ மக்களை பொறுத்தவரையில் மக்களுக்கு ஒரு நன்மை வருகிறது. என்னவென்று சொன்னால் பண்டிகை காலங்களிலே மக்கள் பொருட்களை கொள்வனவு செய்வது சரியான கூடுதலாக இருக்கும் கனடாவை பொறுத்தவரையிலே. எனவே அந்த காலத்தில் இந்த வரி விலக்கு அளிக்கப்பட்டிருப்பது மக்கள் மத்தியில் எவ்வகையான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதே வேளையில் இந்த இருநூற்றி ஐம்பது டாலர் காசோலைகளும் வழங்குவதற்கான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு இருக்கிறது. இரண்டு பெரும் கட்சிகளுமே கூடி தீர்மானித்து மக்களை கருத்திலே கொண்டு இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பது எமக்கெல்லாம் ஒரு நன்ற ஒரு அறிகுறியை காட்டி நிற்கிறது. எனவே எது நடந்தாலும் பார்ப்போம், எதுவும் வருகின்ற வேளையில் பார்த்துக் கொள்வோம். ஆனால் இவர்கள் அறிவித்தால் அதன்படியே நடந்து கொள்வார்கள் என்று தெரியும். பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை பார்த்துக் கொள்வோம். சரி நண்பர்களே, இது போன்ற காணொலிகள் அடுத்து வருகின்ற காணொலிகளிலும் வர இருக்கிறது. யாராவது எனது சேனலுக்கு வந்திருந்தீங்களா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. நன்றி. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். வணக்கம் உறவுகளே.